முன்னாடிலாம் 35-40 வயசுக்கு மேலதான் கழுத்து வலி வரும். ஆனா இப்ப 18-20 வயசுலயே கழுத்து வலி வருது. அது எதனாலயா இருக்கும்? சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமா போன் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. உட்காந்துட்டு பாக்குறாங்க, நின்னுட்டு பாக்குறாங்க, டயர்டானா படுத்துட்டு வேற பாக்குறாங்க. ஆனா போனை மட்டும் கீழே வைக்க மாட்டாங்க. இதனால நம்ம கழுத்து எலும்பு ஸ்ட்ரெயின் ஆகும். சிஸ்டம்ல அதிக நேரம் உட்காந்து வேலை பார்க்கறாங்க. காலையில உட்காந்து சாயங்காலம் வரையும் உட்காந்து வேலை பார்க்கறது. அப்புறம் ஒரு பில்லோ பத்தாதுன்னு 2-3 பில்லோ கழுத்துக்கு வச்சு படுக்கிறது. பைக்ல அதிக டிராவல் பண்றவங்களுக்கு, தலை கீழே குனிஞ்சு எழுதுறது, படிக்கிறது, இந்த மாதிரி கண்டினியூஸா பண்றவங்களுக்கு கழுத்து எலும்புல பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இது நமக்கு எப்படி தெரியும்னா, கழுத்து வலியில ஆரம்பிச்சு தோள்பட்டை வலி, கை ஃபுல்லா வலி, உளைச்சல், மதமதப்பு, இன்னும் சிலவங்களுக்கு தலை சுத்தலாம் இருக்கும். இந்த பிரச்சனை வராம இருக்க டெய்லி கழுத்துக்கு கொஞ்சம் மைல்டு எக்ஸசைஸ் கொடுத்துக்கோங்க. சிஸ்டம் ஒர்க் பண்றவங்க கண்டினியூஸா வேலை பார்க்காம ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு வேலை பாருங்க. அதிகமா போன் யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கழுத்துக்கு 2-3 பில்லோ வைக்காம சின்னதா பில்லோ யூஸ் பண்ணுங்க. இதுக்கு மேலேயுமே உங்களுக்கு வலி தெரிஞ்சதுன்னா இதுக்கு நம்ம ஆயுர்வேதத்துல அபியங்கம், பிச்சு, ஸ்வேதனம், கிளி, கிரீவாவஸ்தி, நஸ்யம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் மூலயமா அதை சரி பண்ணிக்கலாம்.